Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம வந்து ஜிஎஸ் ஓட DISCUSSION தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஜிஎஸ் கொஸ்டின்ஸ்லாம் எல்லாமே கலந்த மாதிரி நம்மளும் ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் வைக்கலாம். ஸோ நீங்களும் கூட சேர்ந்து REVISION பண்ணுங்க. REVISION பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லையேமா. கண்டிப்பாக நிறைய REVISION பண்ணால் மட்டும் தான் நம்மளால ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஸோ நானும் வீடியோ எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு 35 நிமிஷத்துக்குள்ள முடிக்க பார்க்குறேன். நீங்களும் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ போயிடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து மூன்று ரத்தினங்கள் மற்றும் ஐம்பெரும் சூழல்கள் எந்த மதத்துடன் தொடர்புடையவை அப்படின்னா சமண மதத்துடன் தொடர்புடைய. ஏன்னா திரிரத்னான்னு சொல்லுவாங்க. சமண மதத்துலதான் இது என்னன்னு சொல்லுவாங்க, திரிரத்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த மூன்று ரத்தினங்கள்னு எதை சொல்றாங்க சமண மதத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல நம்பிக்கை, சரிங்களா? நல்ல நம்பிக்கை, நல்ல அறிவு, நல்ல நடத்தை. சரியா? நல்ல நம்பிக்கை, நல்ல அறிவு, நல்ல நடத்தை, இது எல்லாத்தையும் தான் என்னன்னு சொல்றாங்க, திரிரத்னா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ இந்த மூன்று ரத்தினங்கள் மற்றும் ஐம்பெரும் சூளுரைகள் எந்த மதத்துடன் தொடர்புடையவை என்றால் சமண மதத்துடன் தொடர்புடையவை. அப்ப பௌத்தத்தோட தொடர்புடையது திரிபீடகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஞாபகம் வச்சுட்டு பண்ணுங்க கரெக்டா. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், பொருத்துகளை சத்யார்த்த பிரகாஷ் நூல்கள் அதனுடைய ஆசிரியர்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. சத்யார்த்த பிரகாஷ் யாரால எழுதப்பட்டதுன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும்ல. சோ சத்யார்த்த பிரகாஷ் வந்து தயானந்த சரஸ்வதி அவர்களால் எழுதப்பட்டிருக்கு. சோ ரெண்டு. அடுத்தது குலாம்கிரின்றது யாராலன்னு பாத்தீங்கன்னா ஜோதிபாய் பூலேனால. அடுத்தது இந்தியா விடுதலை பெற எவ்வாறு துயருற்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். லாஸ்டா ஜீவிய சரித சுருக்கம் வந்து பாத்தீங்கன்னா இரட்டைமலை சீனிவாசன். சரிங்களா? சரி, இப்ப இதுல என்னெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும்ன்றது ரொம்ப முக்கியமா பார்த்து வச்சுக்கோங்க. சோ மேட்ச் the ஃபாலோவிங்ல மேட்ச் பண்ணிட்டு ஆன்சர் என்னன்னு போட்டுருவீங்க, 2413 போட்டுருவீங்க. ஆனா ஒரு சில கொஸ்டின்ஸை பார்க்கும்போது எந்த அளவுக்கு நம்ம REVISION பண்ணிருக்கோம், எந்த அளவுக்கு நம்மளுடைய மைண்ட் ரீகாலிங்ல இருக்கு. நீங்க நிறைய பேர் சொல்றீங்க சார் படிச்சதெல்லாம் எனக்கு மறக்கிற மாதிரி இருக்கு. எதுவுமே நான் கண்டிப்பா சொல்றேன் மறக்கல. இப்ப நான் இந்த ஜோதிபாய் புலேவை பத்தி பார்க்கும்போது உங்களுக்கு சாவித்ரிபாய் புலே எல்லாருமே ஞாபகம் வரணும். சோ இவங்க எல்லாம் யாரு என்ன பண்ணாங்கன்ட்டு. இப்ப இவர் ஒரு விஷயம் ஒரு இதை வந்து இது பண்ணிருப்பார், சத்திய சோதக் சமாஜம். அப்போ இவர் நிறுவியது என்னன்னு பாத்தீங்கன்னா சத்திய சோதக் சமாஜம். இதை வந்து நிறுவியவர் யாரு? நம்மளுடைய ஜோதிபாய் புலி. அப்ப நிறுவியவருடைய இதை வச்சு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருதா? அதுதாங்க முக்கியம். இப்ப இரட்டைமலை சீனிவாசனுடைய நூல் தான் வந்து ஜீவிய சரித சுருக்கம் சொல்றோம். அது இரட்டைமலை சீனிவாசனுடைய சுயசரிதை, அவருடைய அரசியல் சார்ந்த பயணத்தை பற்றிய ஒரு சுயசரிதை தான் என்னன்னா ஜீவிய சரித சுருக்கம். சரிங்களா? அப்ப தயானந்தர் வேற என்ன சொன்னாரு? வேதங்களை நோக்கி செல் அப்படின்னு சொன்னவர் அவர்தான். புரியுதா? வேதங்களை நோக்கி செல், அதாவது வேதங்களுக்கு திரும்புக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. புரியுதாமா? அப்ப அன்னி பெசன்ட் அம்மையாரை பத்தி வேற எதுனா உங்களுக்கு சொல்லணும்னா ஹோம் ரூல் மூவ்மெண்ட், தன்னாட்சி இயக்கம் வந்து எடுத்துட்டு வந்தாங்க. சோ தன்னாட்சி இயக்கத்தை வந்து எங்க ஆரம்பிச்சாங்கன்றதா தெரியும்ல, திலகரம் இவங்களும். சோ அதெல்லாம் உங்களுக்கு பார்த்து வச்சுக்கோங்க.
அடுத்தது, இந்திய தேர்தல் முறை எந்த நாட்டில் பின்பற்றப்படும் முறையினை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இந்தியாவினுடைய தேர்தல்னாலே நம்ம எப்படி நம்ம நாடாளுமன்றத்தினுடைய பெயரை பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்றோமோ அங்கேயும் அப்படிதான் இருந்திருக்கும். சோ அது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் இங்கிலாந்து. அப்ப இந்தியாவினுடைய தேர்தல் முறை எந்த நாட்டினுடைய இதை பற்றி பின்பற்றப்படுது? இது. அப்ப நான் வந்து தேர்தல்னு பார்க்கும்போது இந்த தேர்தலுடைய தொடர்புடைய பகுதி எதுன்னு எனக்கு ஞாபகம் வரணும். அது என்ன ஞாபகம் வந்துச்சா? பகுதி 15. சரியா? பகுதி 15 இது வந்து எனக்கு என்னன்னா தேர்தலோட தொடர்புடையது. அப்ப 10+V அந்த 5ன்னு போட்டீங்கன்னா ரோமன் லெட்டர்ல பகுதி 15 வந்து தேர்தலோட தொடர்புடையது. அப்ப தேர்தல் ஆணையத்துடன் தொடர்புடைய சரத்து எது? அது ஞாபகம் வருதான்னு பாருங்க உங்களுக்கு. சோ இதெல்லாம் ஞாபகம் வந்துச்சுன்னா எல்லாமே படிச்சது மண்டக்குள்ளதாமா இருக்கு. தேர்தல் ஆணையத்துடன் தொடர்புடைய சரத்து எதுன்னு பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 324, 324. இது ஞாபகம் வந்துச்சுனாலே ஓகே. அப்போ இந்த அமெரிக்கா என்ன பண்ணாங்க, என்ன எடுத்தோம்? இப்ப நம்ம வந்து தேர்தல் முறையை வந்து இங்கிலாந்து கிட்ட இருந்து வாங்கிட்டோம். அப்ப அமெரிக்கா கிட்ட இருந்து என்ன வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளை வாங்கணும். அமெரிக்கா கிட்ட இருந்து என்ன வாங்கணும்? அடிப்படை உரிமைகள். உடனே கடமைகள் எங்க வாங்குனீங்க சார் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரணும்ல. கடமைகள் எங்க வாங்கப்பட்டது? ரஷ்யா. அடிப்படை கடமைகள் எங்க வாங்கப்பட்டது? ரஷ்யால வாங்கப்பட்டது. சரியா? சோ இது எல்லாமே ஞாபகம் எனக்கு வருது சார். அப்ப இந்தியாவின் தேர்தல் ஆணையத்துடன் தொடர்புடைய சரத்து என்ன? 324. அப்ப இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு ஞாபகம் வரணும், ஞானேஷ்குமார். சோ கரண்ட் அஃபேரையும் டச் பண்ணிட்டோமா? அதனால எதையுமே மறக்காது. அதுக்கப்புறம் வாக்கியம் 1 மற்றும் 2, ராட்கிளிஃப் எல்லை கோடு என்பது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே உள்ளது சரி. அப்ப மெக்மகான் எல்லை கோடு வந்து இந்தியா மற்றும் சீனாவின் இடையே உடையது சரி. அப்ப வாக்கியம் 1ம் சரி 2ம் சரி. அவ்வளவுதான் ஆன்சர் ஆப்ஷன் ஏ முடிஞ்சிருச்சு. அப்ப நமக்கு வந்து ஏற்கனவே line of control, line of actual control படிச்சிருப்போம். இதே இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே என்ன இருக்கும் அப்படின்னா லைன் ஆஃப் கண்ட்ரோல்ன்ற ஒரு கோடும், இந்தியா மற்றும் சீனாக்கு இடையே லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்ன்ற ஒரு கோடும் இருக்கும். சரியா? அடுத்தது கூற்று 5, ஒட்டகத்திற்கு மணலில் நடப்பது மிக எளிதுன்னு சொல்றாங்க. ஆமா, ஏன்னா பாலைவனங்கள்ல மணல் பகுதிகளில் நடக்கக்கூடியது யாரு? நம்மளுடைய ஒட்டகம் தான். சோ ஒட்டகத்தினுடைய அகன்ற பாதத்தால் அதனுடைய அழுத்தம் குறைந்து மிக எளிதாக இது நடக்க உதவுகிறதுனா அதுவும் சரிதான். அப்ப கூற்று காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். சரியா? அந்த அகன்ற பாதம் இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் ஒட்டகத்தினுடைய எடையானது பரப்பளவுல சமமாக பரப்பப்பட்டு அது வந்து எளிமையா நடக்கிறதுக்கு உதவுது. சரியா? அடுத்தது ஆறாவது கேள்வி, நிலவின் ஒரு பொருளின் எடை பூமியில் உள்ளதை விட எத்தனை மடங்கு குறைவாக இருக்கும் சொல்லிட்டு கேட்கிறாங்க. எப்பவுமே தெரியும் நிலவினுடைய ஈர்ப்பு முடுக்கமும் சரி பூமியினுடைய ஈர்ப்பு முடுக்கத்தை விட அது ரொம்ப கம்மியா தான் இருக்கும், 1/6ன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ புவிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பூமியினுடைய இது புவியீர்ப்பு முடுக்கத்தினுடைய மதிப்பு 9.86 மீட்டர் per second square. இதே நிலவுக்கு கேட்டாங்க அப்படின்னா என்ன வந்திருக்கும்? 1.62 மீட்டர் per second square. சரியா? ஞாபகம் வருதா? ஓகே. அடுத்தது வடகிழக்கு பருவக்காற்றின் போது தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகள் சூறாவளி மற்றும் புயலால் பாதிக்கப்படுகிறது. தமிழகத்துக்கு மழையை தரக்கூடிய ஒரு விஷயமே என்னன்னா இந்த வடகிழக்கு பருவக்காற்று தான். சோ இந்த வடகிழக்கு பருவக்காற்றினுடைய காலம் என்னன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. சோ தென்மேற்கு, உடனே வடகிழக்குன்னும் போது தென்மேற்கு ஞாபகம் வரணும்ல. தென்மேற்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஜூலை முதல் செப்டம்பர் வரை. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இதனாலதான் பாதிக்கப்படுகிறதுனா இது ரொம்ப கரெக்ட். கூற்று ஒன்று சரி. கூற்று ரெண்டு, மேற்கத்திய இடையூறு குளிர்காலத்தில் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவிற்கு மழையை தருகிறதுனா கரெக்ட். ஏன்னா மத்திய தரைக்கடலில் ஏற்படக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உனக்கு வந்து இந்த மேற்கத்திய இடையூறை ஏற்படுத்தும். இதன் மூலம் இந்தியாவில் இருக்கக்கூடிய வடமேற்கு மாநிலங்கள் மழையை பெறும். இந்தியாவில் இருக்கக்கூடிய வடமேற்கு மாநிலங்கள். அப்ப இந்தியாவினுடைய வடமேற்குல தான் பஞ்சாப் மற்றும் ஹரியானா இருக்கிறதுனால அது ரெண்டுமே மழையை தருகிறது. அப்ப கூற்று ஒன்று மற்றும் இரண்டு இரண்டுமே சரியான கூற்று. சரியா? அடுத்து எட்டாவது கேள்வி, பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. ஆரவல்லி மலையின் உயரமான சிகரம் என்னன்னு பாத்தீங்கன்னா குருஷிகார். ஆரவல்லி மலையின் உயரமான சிகரம் என்னது? குருஷிகார். மேற்கு தொடர்ச்சி மலையின் உயரமான சிகரம் எது? ஆனைமுடி. தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் அதுதான். தமிழ்நாட்டின் உயரமான சிகரம் எது? தொட்டபெட்டா. ஜவாது மலையின் உயரமான சிகரம் எது? மேல்பட்டு. ஏன்னா ஜவாத மேலதான் பூசுவீங்க. 2143 அப்படின்னு சொல்லக்கூடிய டி ஆப்ஷன் வந்து மிக மிக சரியா இருக்கும். சரியா? அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, வெட்டுப்பற்கள் எதற்காக? பற்கள்ல நிறைய வகைகள் இருக்கு. அதுல வெட்டுப்பற்கள் எதற்காக பயன்படுதுன்னா வெட்டுறதுக்கும் கடிக்கிறதுக்கும். கோரை பற்கள் வந்து கிழிக்கவும் துளையிடவும், நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடை வந்து கிழிக்கிறதுக்கும் துளையிடுறதுக்கு. முன்கடை வாய்ப்பற்கள் நசுக்கவும் மறைக்கவும், பின்கடை வாய்ப்பற்கள் நசுக்கவும் மறைக்கவும். எல்லாமே நேர் நேராவே பொருந்திருக்குமா? சோ ஆன்சர் வந்து 1 2 3 4. பத்தாவது கேள்வி, சுவாசம் மற்றும் உறக்கத்தினை கட்டுப்படுத்தக்கூடிய மையம் எதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒருவர் வந்து மூளை தான் எல்லாத்துக்குமே செயல்படுமா? ஒருவருடைய எல்லா செயல்களையும் கட்டுப்படுத்துவது எதுன்னு பாத்தீங்கன்னா பெரிய ஒரு செயல்பாட்டு மையம் வந்து மூளை. எப்படி கம்ப்யூட்டருக்கு வந்து சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட்னு சொல்லக்கூடிய CPU வந்து ஒரு கட்டுப்பாட்டு மையமா இருக்கோ, செல்லுக்கு வந்து மைட்டோகாண்ட்ரியா ஒரு ஆற்றல் நிலையமா இருக்கோ, அந்த மாதிரி செல்லுடைய கட்டுப்பாட்டு மையம் எதுன்றதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி நமக்கு வந்து சுவாசம் மற்றும் உறக்கத்தினை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மையமா எது செயல்படுதுன்னு பாத்தீங்கன்னா பான்ஸ். சரியா? பான்ஸ் இதுதான் சுவாசம் மற்றும் உறக்கத்தினை கட்டுப்படுத்தக்கூடிய மையம். அப்ப முகுலம் எதுக்குன்னு கேட்டாங்கன்னா இதய துடிப்புக்கு. முகுலம் எதுக்குன்னு கேட்டாங்கன்னா இதய துடிப்புக்கு. சரியா? தண்டுவதம் எதுக்குன்னா நரம்பு செயல்களை வந்து தூண்டுறதுக்கு. நரம்பு செயல்களை தூண்டுதல், இதுக்குதான் எது பயன்படுதுன்னு பாத்தீங்கன்னா தண்டுவடம் பயன்படுது. சரியாப்பா? நான் அந்த உடல் இயக்கத்துக்கு எல்லாத்துக்குமே இதுதான் தேவைப்படும். நெக்ஸ்ட் 11வது கேள்வி, வெளிக்காயங்களை சுத்தம் செய்வதற்காக பயன்படுவது எதுன்னா வெளிக்காயங்கள் நமக்கு வந்து காயங்களை சுத்தம் பண்றதுக்கு மூன்று விதமான வேதிப்பொருட்கள் பயன்பட்டாலும் அந்த காயங்களை சுத்தம் பண்றதுக்கு மத்தெல்லாம் ஆற வைக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் பயன்படும். இது வந்து வெளிப்புற காயங்களை சுத்தம் செய்யறதுக்கு பயன்படுறது வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு. சரியா? டிஃபால்ட்டான கொஸ்டின், நல்லா படிச்சு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து 12வது கேள்வி, வாக்கியம் 1 மற்றும் வாக்கியம் 2 2 கொடுத்திருக்காங்க. ஒண்ணு வேட், வேட்னா தெரியணும்ல, வேல்யூ ஆடட் டாக்ஸ், அதாவது தமிழ்ல சொல்ல போனா மதிப்பு கூட்டு வரி. மதிப்பு வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் இந்த வரியினுடைய மதிப்பு என்ன ஆயிட்டே இருக்கும்னா கூடிட்டே இருக்கும். பொருளை உற்பத்தி பண்றவன் ஒரு வரி வச்சு வெளியே அனுப்புவான், அது வந்து கடைக்காரங்கிட்ட வரும்போது ஒரு வரி, அது திருப்பி சேலர் கிட்ட ரீட்டைலர் கிட்ட வரும்போது ஒரு வரி, ஹோல்சேலர் கிட்ட ஒரு வரி, அப்படி மாதிரி வரி மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ மதிப்பு கூட்டு வரி என்பது ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால பல முனைகளில் பிடப்படக்கூடிய வரி, ஒருத்தன் சொல்ற வரி மட்டும் கிடையாது. பொருளுடைய விலை ஒருத்தர் கையில இருந்து ஒருத்தர் கைக்கு மாற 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 வரிகளானது என்ன ஆயிட்டே இருக்கும், ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால அது ஒரு பல முனை வரி தான். அப்ப இது சரி. ஜிஎஸ்டி என்பது ஒரு முறை வரி. அப்ப வேட்டுக்கு நிகரா மாற்று வரியா எடுத்துட்டு வந்தது மத்திய அரசாங்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டின்னு சொல்லக்கூடிய கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ், பண்டம் மற்றும் வரின்னு சொல்லுவோம்ல, சேவைகள் வரி. அந்த கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ் என்பது ஒரு முனை வரி. இதுதான் வரினா இதுதான் வரி. So goods and services tax தான் ரீசெண்டா எவ்வளவு வச்சிருக்காங்க? 0% ஒன்று இருக்கும், அது வந்து வட்டியே இல்லாதது. ஒன்னு 5, இன்னொன்னு 12, இன்னொன்னு 18, இன்னொன்னு 28. இந்த 4% தான் வச்சிருக்காங்க. இதுல ரெண்டுத்தையும் தான் இப்ப ஒழிச்சிட்டாங்க. இதுக்கு பதில் தான் என்ன வந்திருக்கு, 40%. ஏன்னா 28ஓட 12 கூட்டினா 40%. அந்த 40% வரியை தான் கொடுத்துருக்காங்க. சோ என்ன ஆன்சர்னு பாத்தீங்கன்னா இரண்டுமே சரி. வாக்கியம் 1 மற்றும் 2 ரெண்டுமே சரி. சரியா? அடுத்து 13, தமிழ்நாட்டில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் துவங்கப்பட்டது என்ன 2016. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் என்னவோ 2013ல இயற்றிட்டாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல, இந்தியாவில 2013ல ஏற்றிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டுல நவம்பர் 1 2016ல தான் என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் வந்து துவங்கப்பட்டது. பின்வரும் எது ஜிடிபி பற்றி சரியானதுன்னு கேட்கலாம். ஜிடிபி கால்குலேட் பண்றதுக்கான ஃபார்முலாஸ் என்ன, இதுதான் நமக்கு கேட்கறது. சோ ஃபார்முலாஸ் என்ன அப்படின்னா இதுதான் கரெக்ட். ஆமா, C plus I plus G plus X plus M, export minus import. சரியா? இது நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த இடத்துலதான் குழம்புவீங்களே. சோ இதுல என்ன சார் பண்ணணும்னா இதுதான் பண்ணணும். சி அப்படின்னா என்னன்னா கன்சியூமர், நுகர்வு. சரியா? நுகர்வு, கன்சப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சினா என்னது? கன்சப்ஷன். கன்சப்ஷன் தமிழ்ல வந்து நுகர்வு. ஐனா இன்வெஸ்ட்மெண்ட், ஐனா இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு. சரியா? ஜினா கவர்மெண்டோடைய ஸ்பெண்டிங், கவர்மெண்ட் ஸ்பெண்டிங், அதாவது அரசு செய்யக்கூடிய செலவுகள், அரசு செய்யக்கூடிய செலவுகள். எக்ஸ்னா எக்ஸ்போர்ட், ஏற்றுமதி. எம்னா இம்போர்ட், இறக்குமதி. அப்போ ஏற்றுமதியிலிருந்து தான் இறக்குமதியை கழிக்கணுமே தவிர இறக்குமதியிலிருந்து ஏற்றுமதியை கழிக்கக்கூடாது. இந்த வார்த்தையை முதல்ல கவனிச்சுட்டு 14வது கொஸ்டின் கரெக்டா மார்க் பண்ணிடுங்க. எக்ஸ் மைனஸ் எம்னு வரணும். சரியா? அடுத்த கொஸ்டின் போலாமா? ஜிடிபிக்கு சொல்லிட்டோம். அடுத்து 15வது கேள்வி, பொறுத்துகளை உலக மக்களாட்சி தினம், தேசிய ஊராட்சி தினம், சர்வதேச மனித உரிமைகள் தினம், ராணுவ தினம் கொடுத்திருக்காங்க. உலக மக்களாட்சி தினம் எப்போ? கரெக்ட். ஊராட்சி தினம் ஏப்ரல் 24. இது கரெக்டா பொருந்திருக்கு, இதுவும் கரெக்டா பொருந்திருக்கு. சர்வதேச மனித உரிமை தினம் டிசம்பர் 10 தான். ராணுவ தினம் எப்பதான்? ஜனவரி. எல்லாமே நேர் நேரா பொருந்திருக்குமா? சோ ஆன்சர் 1 2 3 4. சரிங்களா? ஆன்சர் என்னது? 1 2 3 4.
அடுத்து 16, கூட்டாட்சி முறையை பின்பற்றக்கூடிய நாடுகள்ல பின்வருவனவற்றில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. கூட்டாட்சி முறை என்றால் பல கட்சி முறைகளா வரும். அப்ப கூட்டாட்சி முறையை பின்பற்றக்கூடிய நாடுக்கு உதாரணம் இது பிரேசில். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இங்கிலாந்து, ஜப்பான், பிரான்ஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒற்றையாட்சி. எல்லாமே என்னது? ஒற்றையாட்சி. அது மட்டும் கூட்டாட்சி. அடுத்தது 17, மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படும் எரிமலை எதுனா எல்லாருக்குமே தெரியும், ஸ்ட்ராம்போலி எரிமலை. எங்க இருக்குன்னா இத்தாலியில இருக்கு, ஐரோப்பா கண்டத்துல இருக்கு. சோ இத்தாலி. சரியா? இது எல்லாருக்குமே தெரியும். அடுத்து 18வது கேள்வி, இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்தியாவினுடைய முதல் அணுமின் நிலையம் வந்து தாராப்பூர் 1969 மகாராஷ்டிரா மாநிலத்துல ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? மகாராஷ்டிரா மாநிலத்துல ஆரம்பிக்கப்பட்ட தாராப்பூர் தான். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்தியாவில் இதுவரையும் எத்தனை அணுமின் நிலையங்கள் இருக்குன்னா 7 அணுமின் நிலையங்களும் 22 அணு உலைகளும் இருக்கு. இது அணு உலைகள். சரியா? 22 அணு உலைகள். இது வந்து அணு மின் நிலையங்கள், அணுமின் நிலையம். சரியா? இவ்வளவு இருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்தியாவில 7 அணுமின் நிலையங்கள் இருக்குல்ல, அதுல 2 நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்கு. ஒன்னு கூடங்குளம், இன்னொன்னு கல்பாக்கம், இன்னொன்னு கல்பாக்கம். சரியா? கூடங்குளம் ஒண்ணு, இன்னொன்னு கல்பாக்கம். சோ கூடங்குளம் தான் இருப்பதிலே அதிகப்படியான மின் உற்பத்தியை ஏற்படுத்த தரக்கூடிய ஒரு அணுமின் நிலையம். சரியாமா? இந்த காக்ராஃபரா, கைகா கர்நாடகால இருக்கு, நரோரான்றது உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. தவறான இணையை தேர்ந்தெடுக்கன்னு சொல்றாங்க. அங்கோர்வாட் கோவில் கம்போடியாவில இருக்கு. சரி, அங்கோர்வாட் கோவில் கம்போடியால இருக்கு. 1000 ஏரிகள் இல்லம்னு சொல்லிட்டு பின்லாந்து தான் சொல்லுவோம். கிராண்ட் பேங்க் வந்து கனடா தான். அப்ப ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி பிரேசில் இல்ல, எங்க இருக்கு? வெனிசுலா. ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி எங்க இருக்கு? வெனிசுலால இருக்கு. சரியா? அது மட்டும் சரியா இல்ல, தவறா இருக்கு. அடுத்து 20, ஷானாமாவை எழுதியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அபுல் காசிம் பிர்தௌசி. ஃபுல் நேம் எழுதி வச்சுக்கோங்க, அபுல் காசிம் பிர்தௌசி. இவர் தான் ஷானாமாவை எழுதியவர். அப்ப மெகஸ்தினிஸ் எழுதிய நூல் என்ன ஞாபகம் வருதா? இண்டிகா. மெகஸ்தினிஸ் எழுதியது என்ன? இண்டிகா. அல்பெருனி எழுதியது என்ன? அது என் வாயிலே நுழையில, தஹிக் ஹி ஹிந்த். இது அந்த அல்பெருனி எழுதியது. சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. பாவம் நல்லா தான் படிக்கிறீங்க எல்லாருமே. ஓகேவா? அடுத்து 21, முதல் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ஆனா சில பேர் அவசரத்துல தப்பு பண்றது. தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியது யார் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சவங்க எல்லாம் எல்லாரும் அன்னி பெசன்ட் தான் போடுவீங்க. ஏன்னா இவங்க செப்டம்பர் 1916 சென்னையில வந்து என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கி இருப்பாங்க. சரிதான். ஆனா அதே 1916 ஏப்ரல் மாசமே பாம்பே அப்படின்னு சொல்லி மும்பை இப்ப சொல்றோம்ல, அந்த பாம்பேல வந்து திலகர் தொடங்கியிருப்பார். அப்ப முதல் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் திலகர், அன்னி பெசன்ட் கிடையாது. அன்னி பெசன்ட் அம்மையாரும் திலகரும் சேர்ந்துதான் முடிவு பண்ணி தான் இதை பண்ணிருப்பாங்க. ஆனா அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து செப்டம்பர் 1916 சென்னையிலையும், திலகர் வந்து 1916 ஏப்ரல் பாம்பேலையும் தொடங்கியிருப்பார். சரியா? மெட்ராஸ் மகாஜன சபை தொடங்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்கிறாங்க. 1884. 3 பேர் தொடங்கியிருப்பாங்க. அந்த 3 பேரோட பேர் வந்து வீரராகவாச்சாரியார், சுப்பிரமணிய ஐயர், அனந்த சார்லு. ஓகேவா? வீரராகவாச்சாரியார், ஆனந்த சார்லு, சுப்பிரமணிய ஐயர். சரியா? அடுத்து 23வது கேள்வி, வாக்கியம் 1, தமிழ்நாட்டின் முதல் பூனாரை பறவைகள் சரணாலயம் தனுஷ்கோடியிலும் இரவு வான்பூங்காவானது கொல்லிமலையிலும் திறக்கப்பட்டுள்ளது. சரி. ஏன்னா கொல்லிமலை எங்க இருக்குன்ற எல்லாருக்கும் தெரியும், நாமக்கல். நாலு பேர் நாமக்கல்ல திறக்கப்பட்டதுன்னா தவறுன்னு போட்டுறாதீங்க. கொல்லிமலை எங்க இருக்கு? நாமக்கல். முதல் பூனாரை பறவைகள் சரணாலயம் வந்து தனுஷ்கோடி, ராமநாதபுரம்னு போடுங்க. தனுஷ்கோடி இருப்பது ராமநாதபுரம். அப்ப நாளைக்கு எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம். முதல் பூனாரை பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் வந்து ராமநாதபுரம்னா சரிதான், ஏன்னா தனுஷ்கோடி இருக்கக்கூடிய இடம். கொல்லிமலை வந்து நாமக்கல்னு சொன்னாலும் கரெக்ட் தான். உலக தியான தினம் வந்து ஜூன் 21 சொல்றாங்க, இது தவறு. அப்ப கூற்று 1 மட்டும் தான் சரி, வாக்கியம் 1 சரி, 2 தவறு. ஏன்னா தியான தினம் எப்பனா டிசம்பர் மாதம் வரக்கூடிய 21. சரியா? அப்ப ஜூன் 21 என்னன்னா யோகா தினம். வித்தியாசத்தை படிச்சு ஒழுங்கா படிங்க. ஓகேவா? யோகா தினம். அடுத்தது 24, தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது யாரு? முதலாம் ராஜராஜன் சொல்லக்கூடிய ராஜராஜ சோழன் தான் தஞ்சை பெரிய கோயிலை கட்டியிருப்பார், பிரகதீஸ்வரர் கோயில். இதே மண்டகப்பட்டு குடைவரை கோயில் எங்க 3 இருக்கு? ஒண்ணுத்துலதான் 3 இருக்கு. இதை வச்சே மேட்ச் பண்ணிடலாம். சாரி 1க்கு 3ஆ? சரி சரி, 1க்கு 3 ஒரு இடத்துலதான் இருக்கு. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான். இதே மண்டகப்பட்டு குடைவரை கோயில் வந்து யாரால கட்டப்பட்டிருக்குன்னா சித்திரக்கார புலி. அனைவரது புனை பெயரும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது யாரு சித்திரக்கார புலி அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன். யாரு? முதலாம் மகேந்திரவர்மன். சரியா? முதலாம் மகேந்திரவர்மனை தான் சொல்றாங்க. அடுத்து மாமல்லன் ஒற்றைக்கல் சிற்பம் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா மாமல்லன் தான். சோ மாமல்லனுடைய சிறப்பு பெயர் என்ன? ஒரிஜினல் நேம் என்ன? முதலாம் நரசிம்மவர்மன். முதலாம் நரசிம்மவர்மன். சரியா? அப்ப ராஜசிம்மனை வந்து இரண்டாம் நரசிம்மவர்மன். இவர் தான் வந்து மாமல்லபுரம் கடற்கரை கோயில் கட்டியிருப்பார். இரண்டாம் நரசிம்மவர்மன். சரியா? இரண்டாம் நரசிம்மவர்மன். கொஞ்சம் கையெழுத்து ஒரு மாதிரியா தான் போகுது, பாத்துக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரியா? அப்ப முதலாம் நரசிம்மவர்மன் வந்து மாமல்லன், இரண்டாம் நரசிம்மன் வந்து ராஜசிம்மன், சித்திரக்கார புலி வந்து முதலாம் மகேந்திரவர்மன். சோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து 3 1 2 4. தஞ்சை பெரிய கோயில வந்து முதலாம் ராஜராஜன், மண்டகப்பட்டு குடவரை கோயில் சித்திரக்கார புலி, ஒற்றைக்கல் சிற்பம் வந்து மாமல்லன், மாமல்லபுரம் கடற்கரை கோயில் வந்து ராஜசிம்மன். சரியாமா? கரெக்டா மேட்ச் பண்ணிக்கோங்க. 25 வாக்கியம் 1, சர்வதேச விண்வெளி நிலையம் செல்லும் முதல் இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லா ஆவார். சரி. சமீபத்தில் DRDO மற்றும் அதன் இந்திய விமானப்படை சோதனை செய்த காண்டீவம். காண்டீவம் என்பது அஸ்திரா MK3. காண்டீவம் என்றது என்னது? ஒரு ஏவுகணை தான். அந்த ஏவுகணையுடைய பேர் வந்து அஸ்திரா MK3. மேலும் DRDOவின் தலைமையிடம் டெல்லியில் உள்ளது. டெல்லியில தான் இருக்குமா? DRDOவினுடைய தலைமையிடம் எங்க இருக்கு? டெல்லியில இருக்கு. முன்னாள் முதல்வர் கருணாநிதி பெயரில் ஒரு புதிய பல்கலைக்கழகம் கும்பகோணத்தில் அமைய உள்ளது. ஆமா, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல இருந்து பிரிச்சு. அப்ப எல்லாமே சரியா தான் இருக்கு. வாக்கியம் 1 2 3 எல்லாமே சரி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ. சரியா? ஓகே. அடுத்து 26வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எது? உமிழ்நீர் சுரப்பிகளில் மிகப்பெரியது மேலெண்ண சுரப்பி. சரி. சரியா? மேலெண்ண சுரப்பி தான் அதிகப்படியான உமிழ்நீரை சுரக்கும். கிட்டத்தட்ட 1.5 லிட்டர் உமிழ்நீரை வந்து உமிழ்நீர் சுரப்பிகளில் ஒரு நாளைக்கு சுமார் 1.5 லிட்டர் உமிழ்நீர் சுரப்பிகள் சுரப்போம். ரெண்டுமே சரிவா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் 1 மற்றும் 2 ரெண்டுமே சரி.
சரியா? அடுத்தது 27, மனித உடலில் காணப்படும் மிகப்பெரிய செரிமான சுரப்பி எதுனா பழுப்பு சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு சுரப்பி தான். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கல்லீரல் தான். சரி, கல்லீரல் சுரப்பி தான் ரொம்ப ரொம்ப பெருசு. சரியா? இது ஞாபகம் வச்சுக்கிட்டு கரெக்டா பண்ணிக்கோங்க. கல்லீரல் சுரப்பி தான் இருப்பதிலேயே பெரியது. அப்ப இந்த மாதிரி உலக உடலில் காணப்படக்கூடிய மிகப்பெரிய எலும்பு எது, மிகச்சிறிய எலும்பு எது, மிகப்பெரிய தமனி எது, மிகப்பெரிய எலும்பு தொடை எலும்புன்னு சொல்லக்கூடிய ஃபெமூர் பார்த்திருப்பீங்க, பீமர் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகச்சிறிய எலும்பு வந்து அங்கவடி எலும்பு, அந்த மாதிரிலாம் பார்த்திருப்பீங்களா? அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, கரெக்டா புடிச்சுக்கலாம். சரியா? அடுத்து 28 வந்து சிகூர் பீடபூமி எங்குள்ளதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சிகூர் பீடபூமி எங்குள்ளதுன்னா முதுமலை தேசிய பூங்கா அருகில் இருக்கு. சிகூர் பீடபூமி எங்க இருக்கு? முதுமலை தேசிய பூங்கா அது அருகில் இருக்கு. முதுமலை தேசிய பூங்கா அருகில் உள்ளது. அப்போ திடீர்னு வந்து இப்படி முதுமலை தேசிய பூங்கா அருகில் தான் வந்து சிகூர் பீடபூமி இருக்கு. இது வந்து முட்களாலும் புதர்களாலும் சூழப்பட்டிருக்கும். சோ அங்கதான் இருக்கான்னு கேட்டாங்கன்னா தெரியாதுன்னு சொல்ல போறீங்க. ஆமான்னு சொல்லுங்க. அது எங்க இருக்குன்னா கரெக்டா நீலகிரியில இருக்கு. சரியா? நீலகிரியில இருக்கு. ஓகே, அடுத்து 29வது கேள்வி பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. மெகஸ்தனிஸ் எந்த நாட்டு பயணி? சரியா? மெகஸ்தனிஸ். ஓகேவா? மெகஸ்தனிஸ் எந்த நாட்டு பயணி? கிரேக்க நாட்டு பயணி. சோ 2ன்னு வரணும். சோ 2ன்னு இருக்கா? அடுத்தது நிக்கிட்டின் வந்து ரஷ்ய நாட்டு பயணி. 4. இபின் பதுத்தா வந்து மொராக்கோ நாட்டு பயணி. அப்போ 1. நிக்கோலோ கோண்டி இத்தாலி நாட்டு பயணி. 3. சரியா? இந்த பயணிகள்லாம் எந்த நாட்டிலிருந்து வந்தார்கள்னு சொல்லிட்டேன். ஆனா இவர்கள் எல்லாம் யாருடைய ஆட்சி காலத்துல வந்தாங்க? எனக்கு தெரிஞ்சு நிக்கிட்டின் ரஷ்யாவில இருந்து வந்தாங்கல்ல, அது யாருடைய ஆட்சி காலம்னு எனக்கு சரியா தெரியல. ஆனா இபின் பதுதா வந்து மொராக்கோ நாட்டு பயணி. முகமது பின் துக்ளக், முகமது பின் துக்ளக் அவருடைய ஆட்சி காலத்துல வந்திருப்பார், முகமது பின் துக்ளக். அடுத்தது கிரேக்க நாட்டு பயணியான மெகஸ்தனிஸ் வந்து சந்திரகுப்த மௌரியர், சாரி சந்திரகுப்த மௌரியருடைய ஆட்சி காலத்துல வந்திருப்பார். அப்ப யாருடைய ஆட்சி காலத்துல வந்தாருன்னு கூட நம்ம கொஸ்டின் வரலாம். சந்திரகுப்த மௌரியர் இவரு தான் முதலாம் தேவராயர். சரியா? முதலாம் தேவராயருடைய ஆட்சி காலத்துல வந்திருப்பார். யாரு? இத்தாலி நாட்டுல இருந்து வந்த பயணியான யாரு? நிக்கோலோ கோண்டி. சரியா? நிக்கோலோ கோண்டி. அடுத்து 30வது கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய இயற்கை பிரிவு தீபகற்ப பீடபூமி. இந்தியா வந்து 5 கூறுகளா நிலக்கூறுகளா பிரிக்கப்பட்டிருக்கும்ன்றதெல்லாம் தெரியும். அதுல மிகப்பெரிய பீடபூமி, மிகப்பெரிய இயற்கை பிரிவுன்னு சொல்லக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா தீபகற்ப பீடபூமி. கரெக்ட். கிழக்கு தொடர்ச்சி மலையின் மற்றொரு பெயர் பூர்வாதிரி. அப்ப சாயாதிரி எதுக்குன்னு சொல்லுவாங்கன்றது தெரியும். சோ கூற்று 1 2 ரெண்டுமே சரி. சரியா? 31 தவறான கூற்றை தேர்ந்தெடு. பாளையக்காரர் முறை 1529 விஸ்வநாத நாயக்கர் மற்றும் அரியநாதரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. சரி. ராபர்ட் ஆஷ் வீரபாண்டிய கட்டபொம்மனோடு முரண்பட்ட ராமநாதபுர ஆட்சியாளர் ஆவார். அதுதான் தவறு. ஏன்னா ராபர்ட் ஆஷ்ன்றவர் வந்து யாரால சுட்டுக் கொல்லப்பட்டாரு? வாஞ்சிநாதன். சும்மா இருந்தாரா? வஉசியையும் சுப்பிரமணிய சிவாவையும் என்ன பண்ணாரு? புடிச்சு ஜெயில போட்டாரு, கைது பண்ணாரு, கொடுமை பண்ணாரு. அந்த கோபம் வந்து வெளிப்பட்டதுனால வாஞ்சிநாதன் அவர்களால் வந்து என்ன பண்ணப்பட்டாருன்னா சுட்டுக் கொல்லப்பட்டார். சரியா? சுட்டுக் கொல்லப்பட்டவர் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா ராபர்ட் ஆஷ். அது மட்டும் இல்லாம அவர் ராமநாதபுர ஆட்சியாளரே கிடையாது. அவர் எந்த மாவட்டத்துக்கு? திருநெல்வேலி. கோவம் வரும்ல சும்மா அணி திருநெல்வேலிக்காரங்களுக்கு, அதுதான். சரியா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகே, அடுத்தது 32 பொறுத்துக. முன்பெருங்குடலை என்னன்னு பொருத்துவாங்க, பெருங்குடலை என்னன்னு பொருத்துவாங்க அப்படின்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. சோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா முன்பெருங்குடலை வந்து சீக்கிம் அப்படின்னு சொல்லுவாங்க, 4. பெருங்குடலை என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா கோலன், 3. மலக்குடலை என்னன்னு சொல்லுவாங்கன்னா ரெக்டம். பின் சிறு குடலை என்னன்னு சொல்லுவாங்கன்னா இலியம். சோ ஆன்சர் 4 3 2 1 பாம்பே. சரியா? ஓகே, அடுத்து 33 தவறான இணையை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. பீனியல் சுரப்பி. பீனியல் சுரப்பி மூளையினுடைய அடிப்பகுதியில் இருக்கும். தைராய்டு சுரப்பி கழுத்துல தான் இருக்கும். தைமஸ் சுரப்பி மார்பு கூடல தான் இருக்கும். கணையம் இடுப்பு குழியில இருக்காது, வயிற்று பகுதியில இருக்கும். வயிற்று பகுதியின் மேல் அப்படின்னு தான் சொல்லுவோம்ல, வயிற்று பகுதி. சரி, இடுப்பு குழி கிடையாது கணையம், அப்ப தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து 34, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சூப்பரான கொஸ்டின். குழியாடி எதற்கு பயன்படுது? குழியாடி, குழியாடியை வச்சு முகச்சவர கண்ணாடியும் ஒப்பனை கண்ணாடிக்கும் யூஸ் பண்ணுவாங்க. சோ 2. குவியாடி வந்து வாகனங்களுடைய பின்புற கண்ணாடியா பயன்படுத்துவாங்க. சோ 5. குழி லென்ஸ் வந்து எதுக்கு பயன்படுவாங்கன்னா கிட்ட பார்வைக்கு பயன்படுத்துவாங்க. சோ 4. குவி லென்ஸ் வந்து தூர பார்வைக்கு பயன்படுத்துவாங்க. 3. எளிய நுண்ணோக்கி வழியா சிறிய எழுத்துக்களை படிக்கலாம். 1. அப்ப 2 5 4 3 1. ஏ ஆப்ஷன் சரி. சரியா? அடுத்து 35வது கேள்வி. மரபு மின்னோட்டம் என்பது எலக்ட்ரான்களின் ஓட்டத்திற்கு நேர் திசையில் அமையும். ரொம்ப பெரிய தவறு. எலக்ட்ரான்களின் ஓட்டத்திற்கு எதிர் திசையில் அமையும். சரியா? ஒரு சர்க்கியூட்மா, இதுதான் ஒரு சர்க்கியூட். இங்க நான் ஒரு பல்பு கனெக்ட் பண்ணிருக்கேன். இந்த பல்பு எனக்கு எரியணும் அப்படின்னா இது பாசிட்டிவ், இது நெகட்டிவ். கரண்ட் எப்படி போகுதுன்னு எழுதுவீங்க? இப்படிதான் சார் போகுது. கரண்ட் இப்படி போய் இப்படி வருது சார் அப்படின்னு எழுதுவாங்க. அப்ப ஐன்றது கரண்ட்னா கரண்ட் சர்க்கியூட்ல இப்படி போகுதுன்னு சொல்றீங்க, தப்பு. ஏமா கரண்ட் என்பது என்ன, மின்னோட்டம் என்பது என்ன? எலக்ட்ரான்களுடைய ஓட்டம் தான் மின்னோட்டம். அப்போ எலக்ட்ரான்களுடைய ஓட்டம் தான் மின்னோட்டம்னு சொன்னீங்கன்னா எலக்ட்ரான் என்ன சார்ஜ்? Negative charge. அப்போ எப்படிமா பாசிட்டிவ்ல இருந்து எலக்ட்ரான் ஓடும்? தப்பு இல்ல. அப்போ இங்க இருந்துதான் எலக்ட்ரான் ஓடுது. சரியா? இங்க வருது. நம்ம தான் இன்னைக்கு வரையும் இப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கோம். இதை வந்து முதல்ல கண்டுபிடிச்சிட்டாங்க. எலக்ட்ரானை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சர்க்கியூட்டை போட்டு இப்படிதாங்க கரண்ட் போகுதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப எலக்ட்ரானை கண்டுபிடிச்ச உடனே தான் தெரியுது, ஏ எலக்ட்ரானால தான்டா கரண்டே வருது, அப்ப எலக்ட்ரான் வந்து மைனஸ்ல இருந்து தான்டா பிளஸ்க்கு போகும் அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ திருப்பியும் சர்க்கியூட்டை மாத்தினா பிரச்சனை ஆகுமே, அதனால இருக்கிறத அப்படியே விட்டுரு, யாரும் கண்டுக்காதீங்க அப்படின்ட்டாங்க. அதுதான் மரபு மின்னோட்டம். சரியா? மரபு என்றால் பழசு, பழசு கண்டுபிடிச்ச மின்னோட்டம் இப்படிதான். அதனால மரபு மின்னோட்டத்தில் எலக்ட்ரான் ஓட்டத்திற்கு எப்படி இருக்கும்? எதிர் திசையில் இருக்கும். நம்ம இப்படி போறதா சொல்றோம்ல, ஆனா எலக்ட்ரான் ஓட்டம் இப்படிதான் இருக்கும். அப்ப எலக்ட்ரான் ஓட்டத்திற்கு எதிர் திசையில் தான் மரபு மின்னோட்டம் இருக்கும். அதனால இது வந்து தவறு. எலக்ட்ரானின் ஓட்டம் எதிர்முனையிலிருந்து நேர்முனைக்கு செல்லும். நான் சொன்னேன்னா மைனஸ்ல இருந்து பிளஸ்க்கு தான் எலக்ட்ரான்களுடைய மூவ்மெண்ட் இருக்கும். அப்ப இது சரி. அப்ப 1 தவறு, 2 சரி. டி ஆப்ஷன் சரி. புரியுதா? 36 பிச் பிளண்ட் என்ற கனிம தாதுவிலிருந்து யுரேனியத்தை கண்டெடுத்தவர் யாருன்னா மார்டின் கிலாப்ரத். ஓகேவா? இந்த பிச் பிளண்ட்ன்றதுதான் யுரேனியத்தினுடைய ஓரு. அதுல பிச் பிளண்ட்ல யுரேனியம் மட்டும் இல்ல, ரேடியமும் இருக்கு, பொலானியமும் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதனால அதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 37, தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்க. தேசிய சின்னங்கள் மற்றும் அவை ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். தேசிய கீதம் ஜனவரி 24 1950 சரி. தேசிய கீதம் என்பது யாரால எழுதப்பட்டது? இவரு ரவீந்திரநாத் தாகூரால வங்காள மொழியில எழுதப்பட்டது. ஆனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் அமைப்பு நிர்ணய சபையால் எந்த மொழியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா ஹிந்தி மொழியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஹிந்தி மொழியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரியா? அடுத்தது தேசிய பாடல் அனந்த மடம் பக்திம் சந்திர சட்டர்ஜி, ஜனவரி 24 1950 சரி. தேசிய லட்சணை வந்து சாரநாத் தூணு, ஜனவரி 26 1950 சரி. ஆனா தேசிய கொடி வந்து ஜூலை 26 1950 மிக மிக தப்பு. ஏன்பா நாங்க சுதந்திரம் கிடைச்ச உடனே 1947 ஆகஸ்ட் 15 கொடியை பறக்க விட்டோம். ஏன்டா ஜூலை 26 வரையும் நான் உட்காந்துக்கிறேன் கொடி ஏத்துக்கிறதுக்கு? அப்ப தப்பு. அது ஜூலை 22 1947 தான் கொடியை ஏத்துக்கணும். சரியா? அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரியா? 38, ஜோஹன்ஸ் குட்டன்பெர்க் 1453 எதை கண்டுபிடித்தார்? அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்தார். ஓகேவா? அச்சு இயந்திரம். அடுத்து 39, சரியான ஒன்றை தேர்வு செய்க. லோக்சபாவிற்கு நியமிக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை 2, ஆனா 12 கொடுத்திருக்கான், தப்பு, 2. ராஜ்யசபாவிற்கு நியமிக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை தான் 12. அப்ப இது ரெண்டுமே தப்பு. நமக்கு சரியானதான் கேட்டிருக்காங்க. மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை 543 சரி. மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்களின் எண்ணிக்கை 12 கழிச்சுட்டு மிச்சம் அதிகபட்சம் 250 பேர் இருக்கலாம். அதுல 12 கழிச்சா 238 பேரை தேர்ந்தெடுக்கலாம். சரி, அப்ப இதுவும் தப்பு, 252 பேரும் தேர்ந்தெடுக்க முடியாது. சரியா? அடுத்து 40, கோபால்ட் 60. சரியா? கோபால்ட் 60 எதுக்கு? புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படுது. பாஸ்பரஸ் 31 தோல், பாஸ் ஆகலன்னா தோலை உரிச்சு போடுவேன். 1. சோடியம் 24 ரத்தம் உறைதல், ஜோடியா இருந்தா ரத்த ரத்தமா கொதிக்கும்ல. அடுத்து மனித உடலின் நீரின் அளவு தான். ஹைட்ரஜன்னாலே தண்ணிமா, H2O சொல்றோம்ல, அப்ப தண்ணி, மனித உடலின் நீர். 2143 answer option C. Okay. அடுத்து 41வது கேள்வி, ஆல்கஹால் பரிசோதனையில் பொட்டாசியம் டைக்ரோமேட் அயனி ஆரஞ்சு நிறத்திலிருந்து எந்த நிறத்திற்கு மாறும்னா பச்சை. இந்த பொட்டாசியம் டைக்ரோமேட் K2Cr2O7 சொல்லுவீங்கல்ல, K2Cr2O7, அதுல இந்த குரோமியம் அயனி, எந்த அயனி இந்த மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னா குரோமியம் அயனி 6ன்ற ஆக்சிடேஷன் ஸ்டேட்டை விட்டு, 6ன்ற ஆக்சிடேஷன் ஸ்டேட்டை விட்டு 3ஆ மாறுது. அதனாலதான் ஆரஞ்சு கலர்ல இருந்து எனக்கு எந்த கலர் வருது? பச்சை கலரே வருது. சரியா? குரோமியம் அதை அயனி சிதைவடைவதால், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளில் சரியான எது? உடலின் அனைத்து செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்தும் மையம் மூளை. ஆமா, இப்பதான் சொன்னால மூளை தான் கட்டுப்படுத்துதுனே. ஏன்னா முகுலம் ஒரு வேலையை பார்க்குது, தண்டுவடம் ஒரு வேலையை பார்க்குது, பான்ஸ் ஒரு வேலையை பார்க்குது. உறக்கத்துக்கு சுவாசத்துக்கு பான்ஸ், முகுலம் வந்து இதய துடிப்புக்கு, தண்டுவடம் வந்து நரம்பு செயல்களை தூண்டி இது பண்றதுக்கு உடல் இயக்கத்துக்கு செயல்படுது. மூளையை சுற்றி காணப்படும் முறைகள் மெனிஞ்சைசஸ் எனப்படும். ரெண்டுமே சரி, 1 மற்றும் 2 ரெண்டுமே சரி.
சரியா? அடுத்து இன்னும் மூணே கொஸ்டின் தான் முடிச்சிடலாம் வாங்க. 43 மனிதர்கள் தண்டுவடத்திலிருந்து எத்தனை தண்டுவட நரம்புகள் உருவாகின்றன? தண்டுவடம் இப்பதான் வந்து உடல் செயல் இயக்கத்துக்கு முக்கிய தேவைன்னு சொல்லியிருக்கேன். அப்ப உடல் செயல் இயக்கத்துக்கு மொத்த முக்கிய தேவையான அது வந்து 31 இணைகள் நரம்புகளை வந்து என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா உருவாக்கி தருது. சரியா? 44 சமீபத்திய சட்ட திருத்தத்தின்படி வக்ஃபு வாரியத்தை அமைக்கும் முதல் மாநிலம் எதுனா கேரளா. வக்ஃபு வாரியத்தை அமைக்கக்கூடியது. உத்தரகாண்ட் வந்து பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தியது. பொறுத்துக்கு ராணுவ கூட்டு பயிற்சி கொடுத்திருக்காங்க. வருணா வந்து எந்த நாட்டுக்கு? பிரான்சுக்கு. இந்திரா ரஷ்யாவுக்கு. மித்ரா சக்தி இலங்கைக்கு. அல்நஜா ஓமன். யூத் அபியாஸ் வந்து அமெரிக்காவுக்கு. 24153 24153 பாம்பே. சரியா? கூட்டு பயிற்சிகளை கொடுத்திருக்காங்க. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. வருணா ராணுவ கூட்டு பயிற்சியே இல்லை. வருணா வந்து கப்பற்படை, அது வேற சொல்லணும்ல, கப்பற்படை. சரியா? ஓகே, பார்த்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு முடிஞ்சிச்சா? எல்லாமே முடிஞ்சிருச்சு. கூட்டு பயிற்சிகள் மட்டும் டைட்டில் வச்சுக்கோங்க, ராணுவம்ன்றதா வச்சுக்கோங்க. சரியாமா? இன்னைக்கு ஓரளவுக்கு ஜிஎஸ் பார்த்திருப்பீங்க. அடுத்தடுத்த நாள்ல ஒரு ஒரு நாள் போடுற 45 45 கொஸ்டின் என்னால முடிஞ்ச அளவுக்கு நிறைய ரிவிஷன் பண்ணுங்க, ரீகால் பண்ணுங்க பார்க்கும்போது. ஓகேவா? இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.